World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நான் உங்கள் MKR. இது வரைக்கும் சனிப்பெயர்ச்சி பலன்களை நம்ம பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் எந்த ராசியில் வேணால் பிறந்துட்டு போங்க, அதை பற்றி நமக்கு கவலையே கிடையாது. எனக்கு இந்த வருஷம் நான் வீடு கட்ட முடியுமா, நான் மிகப்பெரிய அளவில் கோடீஸ்வரனாக மாற முடியுமா, எனக்கு லட்சோப லட்சமாக பணம் வருமா, கோடி கோடியாக பணம் வருமா அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு அஷ்டமச்சனி நடந்தாலும் சரி, ஜென்மசனி நடந்தாலும் சரி, விரயச்சனி நடந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனி நடந்தாலும் சரி, கண்டகச்சனி நடந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குங்க. ரைட்டுங்களா? யாருக்கெல்லாம் மீனராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறாரோ, அதே போல் குரு பகவான் இருக்கிறாரோ, ரெண்டு பேர் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, ரெண்டு பேர் யாரோ ஒருத்தர் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ சுக்கிரன் தனித்து இருக்கலாம், குரு தனித்து இருக்கலாம், இல்லை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட இருக்கலாம். இந்த சுக்கிரன் ராகுவோடையும் சேர்ந்துருக்கலாம், தப்பு இல்லை. சுக்கிரன் ராகு இணைவெல்லாம் மிகப்பெரிய எல்லாம் மாடி வீடு கட்டுவாங்க. ஓகேங்களா? மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் உருவாக்கி கொடுக்கும், பெரிய பொருளாதாரம் உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி குரு தனித்து இருக்கிறார் சார், அற்புதமான யோகம். குரு ஆட்சி பலன் வீட்டில் குரு மேலே சனி போகிறாரு, அல்லது சுக்கிரன் மேலே சனி போகிறாரு. ஸோ அடுத்த 2 வருஷம் இது உங்களுக்கான காலம். ஓகேங்களா? நீங்கள் பெரும் பணம் யாருக்கெல்லாம் எனக்கு அவ்வளோ லட்சம் நான் வரணும்னு நினைக்கிறீங்க, அந்த பணமெல்லாம் வரப்போகுதுன்னு அர்த்தம். நிறைய தொழில் மூலியமாக உங்களுக்கு பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ குருன்றது பொதுவாக வந்து ஜீவன் காரகன் அப்படின்றதுனால ஒரு ஜாதகருடைய தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இந்த சனி பயிற்சியானது அந்த குரு மேலே போகக்கூடிய காலங்களில் வந்து நடைபெற்று காட்டும். இது மட்டும் கிடையாது, இதுக்கு திரிகோணமான கடகத்தில் குரு உச்சம் பெறுறார், அங்கேயே வந்து சந்திரன் ஆட்சி பலன் பெற்றார். ஸோ சந்திரன் இல்லாமல் பொருளாதாரமே கிடையாது, தினசரி இல்லாமல் பொருளாதாரத்தை ஈட்ட முடியாது. ஸோ இந்த மாதிரி சந்திரன் ஆட்சி பலன் பெற்றவங்க, அங்கேயே குரு இருக்கிறவங்க, இவங்களுக்கும் இதே அமைப்பு சனி திரிகோணத்தில் போகக்கூடிய காலங்களில் 100% நம்ம வந்து பொருளாதார உயர்வு, என்ன கிடைக்கிறாங்களோ அது வீடு, வண்டி, வாகனம், சொத்து, பெரும்பணம், ஓகேங்களா, குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், வளர்ச்சிகள், பெரு முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து அபரிவிதமாக இருக்கக்கூடிய அமைப்புங்க. இதுக்கு அடுத்த லெவல் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் வந்து ஆட்சி பலன் பெற்றிருக்கிறது, சந்திரன் உச்சம் பலன் பெற்றிருக்கிறது. ஸோ இது வந்து நாடி பிரகாரம் நமக்கு 3, 7, 11 பார்வைகள் அப்படின்றதுனால ஸோ சுக்கிரனுக்கு 11ல் சனி வரக்கூடிய காலங்கள் அற்புதமான ஒரு யோக காலங்கள்ங்க. சந்திரனுக்கு 11ல் இருக்க போகிறது. அப்போ நீங்கள் வந்து அதிகமான என்ன ஆசைப்படுறீங்களோ எல்லா ஆசைகளும் நிறைவேறக்கூடிய அற்புதமான ஒரு யோகம். இவங்களுக்கெல்லாம் இந்த காலத்தில் திருமணம் அல்லது மனைவி மூலியமாக அல்லது குழந்தைகள் மூலியமாக மிகப்பெரிய ஒரு அனுகூலம் ஏற்படக்கூடிய காலங்கள். ஸோ இந்த காலங்கள்லாம் வந்து இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த காலத்தில் அதிகமாக வந்து சம்பாதிக்க போகிறீங்க, அதிகமாக உங்களுக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்க போகுது, பொருளாதார ரீதியாக எந்த விதமான குறையும் இல்லாமல் ஒரு வாழ்க்கை உருவாக போகுதுன்னு நீங்கள் நினச்சிக்கலாம்.
அதே போல் உங்களுக்கு இந்த இடத்துல இருக்குது சார் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆட்சி உச்ச வீடுகள் கிடையாது. ஸோ நட்பு வீடு இங்கெல்லாம் கோடி நம்ம சொன்னோம்னா இங்கே லட்சமாக நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே வரதெல்லாம் கோடியில் போகிறது. இந்த பக்கம் இருக்கிறது வந்து சுக்கிரன் நட்பு வீட்டில் இருக்கிறாரு, இங்கே குருவும் நட்பு வீட்டில் இருக்கிறாரு, சுக்கிரன் நான் சம வீட்டில் இருக்கிறாரு. ஸோ இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு லட்சங்களில் பொருளும். ஓகேங்களா? கோடிகளில் பொருளினாலும் பரவாயில்ல, இந்த அமைப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக லட்சங்களில் பொருளக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்குங்க. ஸோ உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும் அதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு இந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கா அப்படின்னா நீங்கள் அதை நோக்கி பயணிங்கள். நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு 2.5 வருஷத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, வீடு, வண்டி, வாகனம், சொத்து, பெரிய பெரும்பணம், பெரிய முதலீடுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய இன்பங்கள் சார்ந்த விஷயங்கள், ஓகேங்களா, வெளியூர் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் இருக்க போகுது. ஸோ இந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கா செக் பண்ணிவிட்டு கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். மீண்டும் ஒரு இனிய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.